எனக்கு வந்து tuition centre வைக்கணும்னு ஆசை. ஏழை குழந்தைங்க, படிக்க முடியாத குழந்தைங்களுக்கு ஒரு ரூபா கூட ஃபீஸ் வாங்காமல் அந்த கல்வியை இலவசமாக கொடுக்கணுன்றது என்னோட ஒரு மனசில் இருக்கிற ஒரு ஆசை. நிச்சயமாக அதை கடவுள் என் மூலமாக எல்லாருக்குமே அதை நிறைவேற்றி வைப்பாருன்றதை முழுசாக நம்புகிறேன். இல்லாட்டி எனக்கு ஏன் அந்த எண்ணம் வரணும்? நான் ஏன் குழந்தைங்களுக்கு ஃபீஸ் வாங்காமல் டியூஷன் சொல்லி கொடுக்கணுன்ற எண்ணம் எனக்கு மட்டும் ஏன் வரணும் இல்லையா? அதனால் எனக்கு வந்து யூடியூப்லேருந்து இது வரைக்கும் எந்த வருமானமும் எனக்கு வரல. ஸோ எனக்கு யூடியூப்லேருந்து எனக்கு என்னோடய வீடியோஸை தொடர்ந்து பாருங்கள், பார்த்து சப்ஸ்க்ரைப் பண்ணுங்கள், லைக்ஸ் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர்ஸ் பண்ணுங்கள். ஸோ இப்போ வந்து நான் செகண்ட் டீ மணி 11:30 மணி ஆகுது. இன்னும் நான் சாப்பாடு செய்யலை, செய்யவும் முடியல. ஏன்னா 5 நாளுமே தொடர்ந்து விநாயகர் சதுர்த்தி வேலை தொடர்ந்து இருக்கிறதுனால, அதுக்கு முன்னாடி வந்து ஆடி மாதம் வேலை, வீட்லேயும் ரெகுலராக எல்லா ஒர்க்கையும் பண்ணி தான் ஆகணும். ஸோ இது எல்லாமே சேர்த்து ஒரு ஹவுஸ் ஒய்ஃபு ஒரு யூடியூபை பண்ணுறதுன்றது ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம். ஸோ உங்களுடைய அன்பை கொடுங்க, உங்கள் ஆதரவை கொடுங்க. உங்களால் தான் இன்றைக்கி நான் வந்து 21,446 சப்ஸ்கிரைபர் எனக்கு நீங்கள் உறவுகளாக கிடச்சிருக்கீங்க. உங்களுடைய பெரிய மனசு தான் நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணிட்டு வரீங்க. நான் சேனல் ஆரம்பிக்கும் போது உன் மூஞ்சியெல்லாம் யார் பார்ப்பாங்கன்னு கேட்டிருக்காங்க, சிரிச்சிருக்காங்க, நிறைய அவமானப்படுத்தியிருக்காங்க. ஆனால் எல்லாத்தையும் மீறி நம்ம செய்கிற நல்ல விஷயங்களை தொடர்ந்து நான் செய்யணும்னு நான் விருப்பப்படுறேன். என்னோட மனசில் நான் நிறைய விஷயங்கள் சாதிக்கணும்னு ஆசைப்பட்டேன். ஆனால் என்னோட குழந்தைய நான் பார்த்துக்கணும், நான் மட்டும்தான் பார்த்துக்கணுன்ற ஒரு சூழ்நிலை எனக்கு வந்தப்போ என்னோட கனவுகள், லட்சியங்கள், நான் சம்பாதிக்கணுன்ற ஒரு ஆசை எல்லாத்தையுமே நான் விட்டுட்டேன். வேண்டாம், நம்மளுக்கு குழந்தை நல்லா இருந்தால் போதும், நம்ம குழந்தைய பார்த்துக்கிட்டா போதும்னு. ஸோ இப்போ வந்து எனக்கு இருக்க ஒரே ஆசை என்னன்னா, நம்ம படித்த படிப்பு என்றைக்குமே அது வேஸ்ட்டாக போகக்கூடாது. நீ படித்ததே வேஸ்ட்டுன்னு நிறைய பேர் சொன்னாங்க, இருந்தாலும் பரவாயில்ல, அந்த படிப்பை குழந்தைங்களுக்கு நம்ம இலவசமாக கொடுக்கணும், ஃபீஸ் வாங்கக்கூடாது அப்படின்ற ஒரு எண்ணம் இருக்குது. ஸோ நீங்கள் எல்லாமே சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்க்ரைப் பண்ணுங்கள், லைக்ஸ் பண்ணுங்கள், தினமும் சாப்பிடுங்க நேரத்துக்கு. பாய் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு 5 மணிக்கு மேலே நான் வீடியோ உங்களுக்கு அனுப்புகிறேன் ஃப்ரெண்ட்ஸ்.